அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். ஆடி மாதத்தினுடைய கடைசி பதினைந்து நாட்கள் அப்படிங்கிறத விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் நவ கிரகங்களில் முக்கியமான கிரகங்களில் மிகப்பெரிய அளவில் வந்து தாக்கம் உருவாக போகிறதுங்க. அதாவது சனி பகவான் வந்து வக்ரகதியில் வந்து இயங்க போகிறாரு. இது வந்து நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் நீடிக்க இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் கும்ப வீட்டில் பார்த்தீங்கன்னா ராகு குருவினுடைய பார்வையில் வந்து இருக்கிறது. சுக்கிரன் தன்னுடைய சொந்த வீட்டில் அமர்ந்திருக்கிறாரு. இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு குருவோடு இணைந்த சுக்கிரனாக மிதுனத்தை நோக்கி பரிவர்த்தனை செய்ய போகிறாங்க. அதே சமயம் சூரிய பகவான் வந்து கடகத்துக்கு பிரவேசிக்கிறாரு. அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா புதனும் இருக்காங்க. ஜூலை இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு செவ்வாய் பகவான் கேதுவிடமிருந்து தப்பித்து கன்னி வீடான புதன் வீட்டுக்கு சஞ்சாரம் செய்ய போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பார்க்கும்போது ஒவ்வொரு கிரகங்களும் வந்து சீரான இடைவெளியில வந்து பெயர்ச்சி ஆகி கொண்டே தாங்க இருக்கிறது. இது ஜோதிட ரீதியாக பார்த்தோன்னா மிகப்பெரிய அளவில் மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இந்த காலகட்டம் அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் அப்படிங்கிறது ஏராளமான மாற்றங்களை ஏற்படுத்தவிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் பார்க்கும்போது விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த கிரகங்களினுடைய அமைப்பு எப்படிப்பட்ட நிலைகளை உருவாக்க போகிறது, அவர்களுக்கு சாதகமாக இருக்குமா, சாதகமாக இருந்தால் என்ன விஷயங்கள் சாதகமாக இருக்கும், என்ன மாதிரியான விஷயங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த காலகட்டம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டமாகவே இருக்கப்பெற போகிறது. படைப்பாற்றல் மிக்க தங்களுக்கு இந்த காலகட்டத்தில் தொழில் வாழ்க்கையில் வாய்ப்புகள் பலவும் கிடைக்கும். குறிப்பாக பணியிடத்தில் தன்னுடைய திறமைகளை வெளிப்படுத்த தோதான சந்தர்ப்பங்கள் கிடைக்கப்பெறலாம். இருந்தாலும் இந்த வாய்ப்புகளை ஆழ்ந்த சிந்தனைகளுக்கு பிறகு பயன்படுத்தி கொள்வது ரொம்ப நல்லது. அதாவது அதனுடைய பின் விளைவு என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத அறிந்து அதன் பிறகு முயற்சிப்பது நல்லது. சுய தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு தங்கள் தொழிலை விரிவுபடுத்தும் பெரிய ஒப்பந்தங்கள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. உற்பத்தியை அதிகரிக்கக்கூடிய பெரிய ஆர்டர்களும் கிடைக்கலாம். இருந்தாலும் இந்த வாய்ப்புகளை அதன் பலன் அறிந்து பயன்படுத்தி கொள்வது நல்லது என நிபுணர்கள் சொல்லியிருக்காங்க. தங்களை பொறுத்த வரைக்கும் தங்களுடன் பணிபுரியக்கூடிய நண்பர்களுடன் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது அவசியங்க. அலுவலக அரசியல்ல இருந்து விலகி இருப்பதும் ரொம்ப ரொம்ப நல்லது. தங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை குறித்தும் அலுவலகத்தின் முக்கியமான தகவல்கள் குறித்தும் தங்களுடைய சக ஊழியருடன் பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பது அவசியம். தங்கள் முன்னேற்றத்தை தடுக்க பலரும் பல சதி திட்டங்களை தீட்டும் நிலையில முடிந்த அளவுக்கு எச்சரிக்கையாக இருப்பது அவசியமான ஒன்று. புதிய தொழில் தொடங்கக்கூடிய திட்டம் கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் தங்களுடைய திட்டங்களுக்கு ஏற்றவாறு நடந்து கொள்ள அது குறித்த ஒன்றுக்கு பல முறை சிந்திப்பது அவசியமாகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி பணத்தை செலவழிக்கும் போது அதனுடைய வழி, செலவிட்ட பணம் திரும்ப கிடைக்குமா அப்படிங்கிறதையும் சிந்தித்து அளவாக செலவு செய்கிறதும் ரொம்ப நல்லது. ஆடம்பர விஷயங்களுக்கு செலவு செய்ய வேண்டாம். அதே நேரம் அத்தியாவசிய தேவைகளையும் தவிர்க்க வேண்டாம். பணத்தை அளவாக செலவு செய்து சேமிப்பை பாதுகாப்பாக முயற்சி பண்ணுங்க. அதே போல நீண்ட நாட்களாக அடைக்க முடியாமல் இருக்கக்கூடிய கடனை சிறுக சிறுக அடைக்க முயற்சியும் பண்ணுவீங்க. இந்த காலகட்டத்தில் காதல் வாழ்க்கையில பெரிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. சிறு மனஸ்தாபங்கள் மட்டுமே அவ்வப்போது வந்து செல்லும். தங்களுடைய காதல் துணை அவருடன் நீண்ட போதுமான நேரத்தை செலவிடவில்லை அப்படின்னு கோபித்துக் கொள்வாங்க. அவரது உணர்வுகளுக்கு மதிப்பு அளிக்கவில்லை என கடிந்தும் கொள்வாங்க. தங்களுடைய தொழில் வாழ்க்கைக்கு அளிக்கக்கூடிய முக்கியத்துவத்தை காதல் உறவுக்கும் அளிக்க பாருங்க. இந்த பிரச்சனைகளை எளிதாக தவிர்க்கலாம். திருமணம் முடித்தவர்கள் தங்கள் மனைவி மக்களுடன் போதுமான நேரத்தை செலவிடுவது நல்லது. குறிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுடன் போதுமான நேரத்தை செலவிடுவது பணியிடத்துல உண்டான அலைச்சலை குறைப்பதோடு வாழ்க்கையில மன அமைதி காணவும் உதவி செய்யும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல இன்றைய காலகட்டம் தங்களுடைய எதிர்காலம் குறித்து முக்கிய முடிவு எடுக்க வேண்டிய ஒரு காலமாகவே இருக்கும். குறிப்பாக தன்னுடைய திருமண வாழ்க்கை குறித்து முக்கிய முடிவு எடுக்க வேண்டிய தினமாகவும் இருக்க பெறலாம். அதே போன்று தங்களுடைய தொழில் வளர்ச்சி தொடர்பான முடிவுகளை எடுக்க வேண்டிய கட்டாயமும் உண்டாகலாம். தங்களுடைய எதிர்காலம் சார்ந்த முக்கிய முடிவுகளை எடுக்கும் முன் ஒன்றுக்கு பல முறை சிந்திக்க பாருங்க. அது மட்டும் இல்லாம அனுபவம் உள்ளவர்களின் பரிந்துரை பெற்று அதன் பிறகு முடிவுகளை ஏற்பது சால சிறந்தது அப்படின்னும் சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் வீண் செலவுகள் அதிகமாக ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியதும் செலவினங்கள் விஷயத்துல அதிகமான கவனம் தேவை அப்படிங்கிறதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். தொழில் வியாபாரத்துல லாபம் குறையவும் ஆரம்பிக்கலாம். பணவரத்து ஓரளவுக்கு சீராக இருக்கும் அப்படின்னும் சொல்லலாம். ஆர்டர்கள் வருவது சிலருக்கு தாமதப்படதாங்க செய்யும். வாடிக்கையாளர்களிடம் அனுசரித்து செல்வது நல்லது. போட்டிகள் குறையலாம். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு வீண் அலைச்சல் ஏற்படுங்க. சக ஊழியர்களிடம் இருந்த மன வருத்தங்கள் நீங்க பெறுவீங்க. மேலதிகாரிகள் சொன்ன வேலையை செய்து முடிக்கிறதுல ஆர்வம் காட்டுவாங்க. அதே மாதிரி குடும்பத்துல வீண் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். வாழ்க்கை துணையின் பேச்சை கேட்டு செயல்பட வேண்டியதாகவும் இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையில வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. பிள்ளைகளுடன் அனுசரித்து செல்வதும் நல்லது. உறவினர்கள் நண்பர்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய உதவிகள் தாமதமும் படலாம். அதே மாதிரி கூடுதலாக செய்யக்கூடிய முயற்சிகள் மூலமா விரும்பியபடி காரியத்தை செய்து முடிச்சிடுவீங்க. உடல் ஆரோக்கியத்துல கவனமாக இருக்க பாருங்க. வேலை தவறி உணவுகளை உண்ணும்படி நேரலாம். தொழில திடீர் போட்டி இருக்குங்க. வீண் வார்த்தைகளை பேசுறதை தவிர்த்து கொள்ளுங்க.
மன நிறைவடைவதற்காக கூடுதலாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்கும். அதே போல அதிகம் பணியாற்றுவதால் உடல் சோர்வடையவும் நேரலாம். வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. எடுத்துக்கொண்ட வேலைகளில் ஏதாவது வேண்டாத பிரச்சனை தலை தூக்கலாம். அதனால எதிலுமே எச்சரிக்கையுடன் ஈடுபடுவது அவசியமாகிறது. தங்களின் கடுமையான பணிகளையும் எளிதாக செய்து முடிக்கக்கூடிய சூழ்நிலை பலருக்கும் உருவாகலாம். அதே சமயம் சுக்கிரனினுடைய சஞ்சாரம் பணவரத்தை தருங்க. உடல் ஆரோக்கியத்துல அதீத கவனமாய் இருக்க பாருங்க. தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் உஷாராயிருங்க. வீண் செலவுகள் உண்டாகலாம். சூரியனினுடைய சஞ்சாரத்தால எதிர்ப்புகள் நீங்கி காரிய அனுகூலங்கள் உருவாக செய்யும். நீண்ட தூர பயணங்கள் மூலமாக லாபம் கிடைக்க பெறுவீங்க. எதிர்பார்த்த உதவிகளும் கிடைக்க பெறுவீங்க. தொழில் வியாபாரத்துல இருப்பவர்களுக்கு பழைய பாக்கிகள் வசூலாக நிதிநிலை உயரும். கடன் பிரச்சனைகள் குறையும். தொழில் போட்டிகள் விலக ஆரம்பிக்கும். வேலை தேடுபவர்களுக்கு உத்தியோகம் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு மறைமுகமான எதிர்ப்புகளும் விலக ஆரம்பிக்கும். அதே சமயம் குடும்பத்துல இருந்த கஷ்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகும். குதூகலம் அதிகரிக்கவும் செய்யலாம். கணவன் மனைவிக்கு இடையில அன்பு அதிகரிக்குங்க. தொல்லைகள் நீங்க பெறுவீங்க. எதையுமே எளிதாக செய்து முடிக்கக்கூடிய திறமை தங்களிடம் இருக்கிறதுன்னு சொல்லலாம். அதே சமயம் யாரிடமும் வீண் சண்டையை தவிர்ப்பது நல்லதுங்க. மற்றவர்களிடம் திடீர் கருத்து வேற்றுமையும் ஏற்படலாம். அனுசரித்து செல்வது நல்லது. மனக்கவலை உண்டாக்கும் வீண் அலைச்சலும் அதனால சரியான நேரத்திற்கு உணவு உண்ண முடியாமலும் போகலாம். எதிலையுமே கவனமாக செயல்படுவது அவசியம். உடல் சோர்வும் உண்டாகலாம். வீண் அலைச்சலை தவிர்த்து எடுத்துக்கொண்ட காரியங்கள்ல கவனத்தை செலுத்த பாருங்க. அதே மாதிரி கூடுதல் முயற்சி வெற்றிக்கு பலனளிக்கும் அப்படின்னு சொல்லலாம். மனதில் புதிய உற்சாகம் இருக்கும். மனதில் தன் நம்பிக்கையை அதிகரிக்க பல வழிகளையும் மேற்கொள்வீங்க. முயற்சிகளில் சாதகமான பலன் கிடைக்குங்க. பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்கும். இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க பாருங்க. கெட்ட கனவுகள் அவ்வப்போது தோன்றி தங்களுக்கு ஒரு பயத்தையும் ஏற்படுத்தலாம். நட்பாக இருந்தவங்க பிரிந்து செல்வாங்க. அதனால கவலைப்பட தேவை கிடையாது. அதே போல தொழில் வியாபாரம் வழக்கம் போல தாங்க இருக்கும். எதிர்பார்த்த பணம் வந்து சேரலாம். கடன் பிரச்சனைகள் ஓரளவுக்கு கட்டுக்குள்ள இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியும் இருக்கும். மேலதிகாரிகளை அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. குடும்பத்தில் இருப்பவர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கு இடையில மனம் விட்டு பேசுவது நன்மையை தரும். பிள்ளைகளுக்காக சில பணிகளை கவனிக்க வேண்டியும் இருக்கலாம். அவர்களை அன்புடன் நடத்துவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தாங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறுவீங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. பணவரத்து வந்து ஓரளவுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்த்தபடி இருந்தாலும் செலவினங்கள் வந்து கட்டுக்கடங்காமல் போகும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது ரொம்ப நல்லதுங்க. வீண் அலைச்சலாலும் காரிய தாமதமும் ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால கவனமாக இருக்க பாருங்க. பல தடைகளை தாண்டி செயல்பட வேண்டியதாக இருக்குங்க. அதனால திட்டமிடல் ரொம்ப ரொம்ப முக்கியம். பொறுமை, நிதானம் அதை விட ரொம்ப முக்கியம். எதிர்பார்த்த லாபம் பலருக்கும் கிடைக்குங்க. அதே மாதிரி செயல்திறமை வெளிப்படுங்க. சுதந்திரமாக செயல்படக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். வரவேண்டிய பணமும் வந்து உங்களுக்கு தக்க சமயத்தில் வந்து தங்களுடைய பிரச்சனைகளை வந்து தீர்க்க செய்யும் அப்படின்னும் சொல்லலாம். மொத்தத்தில் இந்த காலம் அப்படிங்கிறது பல வகைகளில் உங்களுக்கு நன்மையையும் சில நேரங்களில் சிரமங்களையும் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் திட்டமிடலும் பொறுமை, நிதானம் அப்படிங்கிறதும் அவசியமான ஒன்று அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்துக்கொண்டு செயல்பட பாருங்க. இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டியது செவ்வாய் மற்றும் வெள்ளிதோறும் அம்மன் வழிபாட்டை மேற்கொள்வது அனைத்து விதங்கள்லையுமே நன்மையை ஏற்படுத்தும்.